எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த சிறுபயிரை பற்றி தான் சீரியஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம் கண்டினியூஸாட்டு. இப்போ வந்து என்னென்னா, இது வந்து கரெக்டாக ஐம்பத்தி அஞ்சு நாள் ஆன பயிர். அதாவது உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு மேலே இது வந்து பலன் தர ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப குறுகிய கால பயிர் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் தைரியமாக வந்து மழை காலத்தில் இதை வந்து விதைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பானதுக்கப்புறம் உள்ள பயிர்கள் வந்து நல்லா திராணிப்பாக விளைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பயிர்கள் வந்து முதல்ல வந்த பயிர்கள்லாம் வந்து விளைய ஆரம்பிச்சிருக்கும், கருப்பு கலரில் இருக்கும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் உள்ள பயிர்கள் பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் சில பிஞ்சுகளாக இருக்கும், பூக்களாக இருக்கும். இப்படி ஸ்டேஜில் வந்து இது கண்டினியூஸாக நம்ம வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பயிர் தான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரே செடியில் பாதி வந்து பச்சையாக இருக்கும், பாதி வந்து கருப்பாக இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் ஒவ்வொரு பயிராட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பூக்கள் இருக்கிற காரணத்தினால நிறைய தேனீக்கள் ப்ளஸ் வந்து தும்பி இனங்கள், புட்டான்னு சொல்லக்கூடிய தும்பி இனங்கள், இதெல்லாம் வந்து நிறையா பட்டர்ஃப்ளைஸ் இப்போ பார்த்திங்கன்னா நிறையா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் நிறையா வந்து வரும். ஸோ அப்படி வரும்போது இயற்கை சூழல், அதாவது தேனீக்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப நம்மளுக்கு வந்து அவசியமான ஒன்று. அந்த தேனீக்கள் இல்லைன்னா நிறைய பயிர்கள், நிறையா மரங்கள், பழ மரங்கள் வந்து மகரந்த சேர்க்கை இல்லாமல் நம்ம பழங்கள்லாம் நம்மளால் வந்து பெற முடியாது. அந்த அளவுக்கு தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கைக்கு வந்து ரொம்ப உதவி செய்யுது. ஸோ இது இப்படி நம்ம வந்து ஒரு சூழல், ஒரு பருவம் பண்ணுறதுனால ப்ளஸ் வந்து பூக்கள் வந்து நீங்கள் மல்லிகை செடி ப்ளஸ் வந்து நிறைய பூக்கள் வந்து நீங்கள் வளர்க்குறதுனால அந்த பூ தே தேனீக்கள்லாம் அதிகமாக உங்கள் தோட்டம், வயல் இந்த மாதிரி இடத்துக்கு வரும். வந்து ப்ளஸ் வந்து அதோட வாழ்வாதாரத்தையும் பார்த்துக்கும். ப்ளஸ் வந்து பல மரங்கள் வந்து காட்டில் இயற்கையாகவே வர வரக்கூடிய பல ம மரங்களுக்கு வந்து அது மகரந்த சேர்க்கையை வந்து கடத்தி அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், பழங்கள் வந்து நம்மளுக்கு காய்க்கிறதுக்கு, அந்த மரங்கள் பழங்கள் காய்க்கிறதுக்கும், அந்த பழங்களை நாம் அப்புறம் வந்து பறவைகள் மற்றும் விலங்குகள் எல்லாம் உண்ணதுக்கு வந்து வழிவகுக்குது. ஸோ that இது வந்து இயற்கைக்கு நன்மை செய்யும் ஒரு இதுதான். அந்த பூக்கள் வர்றது இதெல்லாம் வந்து ஒரு இயற்கைக்கு வந்து இயல்பாகவே நன்றி செய்யக்கூடிய ஒரு செயல் தான். அதனால் வந்து கண்டினியூஸாக விவசாயம் பண்ணுங்கள். இப்படி விளைநிலங்கள் சும்மா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சிறுபயிர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பயிர் பண்ணுங்கள். ஒருவேளை லாபம் கிடைக்கலனா கூட இந்த தேனீ ஒரு இயற்கைக்கு நீங்கள் நன்மை செய்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.